அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். 2024 புத்தாண்டு ராசி பலன்கள். முதலில் மேஷராசி. மேஷராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகின்றார். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு உங்கள் ராசியில் வருவதால் உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். காதல், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் பெற்று வாழ்வில் உங்கள் அந்தஸ்து மற்றும் மரியாதை அதிகரிக்கும். மேலும் அரசியல், அரசு உயர் பதவி வரும் காலம் இது. வியாபாரத்தில் உள்ள அன்பர்கள் நல்ல முன்னேற்றம் காணலாம். குரு பாக்கியம் வருவதால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் செரிமானம் மற்றும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். அதனால் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். தெரியாதவர்களை நம்பி பணம் மற்றும் இதர செயல்களில் ஏமாற வேண்டாம். இந்த ஆண்டு உங்களுக்கு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி.
2024ஆம் ஆண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்களை தர உள்ளது. ஆம், குரு 8ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடம் பெயர்கிறார். தேடி வரும் வாழ்க்கையை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளவும். பணவரவுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வேலை வாய்ப்பு கிடைக்க சாத்தியக்கூறுகள் உள்ளன. மனைவி மற்றும் சுற்றத்தில் ஒற்றுமை நிலவும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கூட தேடி வரும். நிதானம் கடைபிடித்தல் மிக முக்கியம். வாகனத்தில் கவனம் தேவை. குடும்ப நலனில் கவனம் செலுத்துவது முக்கியம். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் ஆண்டாக 2024ஆம் ஆண்டு உள்ளது. சிறப்பாக பயன்படுத்துங்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு பொறுத்தவரை மிக அற்புதமாக மட்டுமல்ல உற்சாகமான ஆண்டாக இருக்கும். 10இல் குரு வருவதால் தாக்கம் விடுபடும். அந்தஸ்து, புது வேலைவாய்ப்பு, புது பொறுப்புகள் உண்டாகும். 9இல் சனி லாபஸ்தானத்தை பார்ப்பதால் இரும்பு, ஊடகங்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்களுக்கு மாலை மரியாதை, அந்தஸ்து தேடி வரும். 7இல் செவ்வாய் வருவதால் கொஞ்சம் கவனம் தேவை. சிறு வாய் சண்டை சச்சரவுகள், வாதாடுவதை தவிர்க்கவும். 6இல் சுக்கிரன் புதன் வருவதால் சரும நோய்கள், ஒவ்வாமை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் படிப்பில் கவனம் தேவை. மொத்தத்தில் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பொறுத்தவரை ஒரு அற்புதமான ஆண்டாகவே அமையப்பெறும்.
கடகராசி அன்பர்களே, மே மாதத்திற்கு பிறகு குரு துணையோடு வெற்றி பெறுவீர்கள். உங்கள் துணை உங்கள் பொறுமை. குழப்பம் வேண்டாம், மாறும் காலம் இது. உடல், மனம் மற்றும் வார்த்தைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். குரு பயிற்சிக்கு பிறகு காலம் சாதகமாகும். திடீர் அதிர்ஷ்டம், புதிய நண்பர்கள் மற்றும் குருவின் பேராதரவு கிடைக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, மே 2024 மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு அனைத்தும் சுபம்.
சிம்ம ராசிக்கு உண்டான 2024ஆம் ஆண்டின் ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, மே மாதம் வரை குருவின் ஆதரவு இனிதே கிடைக்கும். அந்தஸ்து யோகம் அமையும். மனோ நம்பிக்கை அதிகம் வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். எதிர்பாலினத்தாரோடு ஜாக்கிரதை அவசியம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்களே, 2024ஆம் ஆண்டில் மிகுந்த கவனம் உங்களுக்கு சிறந்த பலனை தரும்.
கன்னி ராசி அன்பர்களே, இனி எடுக்கின்ற முயற்சிகளெல்லாம் வெற்றிகளாக மாறும் ஆண்டு இது. 8ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் இன்னும் 4 மாதத்தில் 9ஆம் இடத்துக்கு போகப் போகிறார். இனி மனதிற்கு பிடித்தாற்போல் வேலை, வாழ்க்கை, வாழ்க்கை துணை, வெளிநாட்டு பயணம் அமையப்பெறும். 6இல் சனி இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. குடும்ப உறவுகளுக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகலாம். எதிலும் நிதானம் தேவை. 4இல் செவ்வாய் இருப்பதால் தாயார் உடல் நலனில் சற்று கவனம் தேவை. கடன் மற்றும் குடுக்கல் வாங்கலில் சற்று நிதானம் தேவை. மது அருந்துவதை தவிர்ப்பது மூலம் தனது தேக ஆரோக்கியத்தையும் பேணி பாதுகாக்கலாம். மொத்தத்தில் இந்த ஆண்டு வெற்றி நடை போடுவதோடு அல்லாமல் சற்று நிதானத்தோடும் நடைபோடும் காலம் இது.
துலாம் ராசி அன்பர்களே, 5இல் சனி. சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? மனோபக்குவம் வளர்த்து கொண்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரும் காலம் இது. தீயவர் மற்றும் அந்நியர் சேர்க்கை கூடாது. 7ஆம் இடத்தில் குரு, திருமண வாய்ப்புகள் கூடி வரும். 2ஆம் இடம் சுக்கிரன் புதன் மற்றும் 3ஆம் இடம் சூரியன் சேர்க்கை. சகோதரர் மீது கவனம் தேவை. அதேபோல் வாகனம் இயக்கும் போது விழிப்புடன் இருங்கள். துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி வாழ்வில் வெற்றி பெறும் காலம் இது.
விருச்சிக ராசிக்கு உண்டான 2024ஆம் ஆண்டின் ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். நாளில் சனி வருவதால் அதிர்ஷ்ட யோகம் மற்றும் நல் வாய்ப்புகள் தேடி வரும் நேரம் இது. அதை சிறப்பாக பயன்படுத்தவும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் அமையப்பெறும். பணவரவு உண்டாகும். அந்தஸ்து அதிகரிக்கும். எதிரி இல்லாமல் போனாலும் யாரையும் பொதுவாக நம்ப வேண்டாம். ஆண்கள் பெண்களிடத்தில் கவனமாக நடக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். ஆணவத்தை அகற்றுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, 2024ஆம் ஆண்டில் மிகுந்த கவனம் மற்றும் நல்லொழுக்கம் சிறந்த பலனை தரும்.
தனுசு ராசி பொறுத்தவரை நிறைய பணவரவு பார்க்கக்கூடிய காலகட்டம் இது. 5இல் குரு இருப்பதால் சாதகமான பலனை அள்ளித்தரவிருக்கிறார். புதிய வேலைவாய்ப்புகள், கல்வி, பொருளாதாரம், பதவி, சொத்து, வீடு, வாகனம் அனைத்து செல்வங்களும் வந்து சேரும்.
சனி பார்வை இருப்பதால் வார்த்தையில் சற்று கவனம் தேவை. தெரியாதவர்களை நம்ப வேண்டாம். பணம் மற்றும் இதர செயல்களில் ஏமாற வேண்டாம். புது நண்பர்கள் சேர்க்கை, அவர்களிடம் சற்று கவனம் தேவை. மனக்குழப்பம் வேண்டாம். மனதையும் ஆரோக்கியத்தையும் பேணி பாதுகாத்து 2024 ஆண்டை கையாளுங்கள்.
மகர ராசிக்கு உண்டான 2024ஆம் ஆண்டின் ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டில் சனி இருப்பதால் புதிய சொத்துக்கள் சேரும், வரவு அதிகரிக்கும். நாலில் குரு வருவதால் அனைத்து செல்வ வளங்களும் பெற்றிட இதுவே பொற்காலம். புதிய தொழிலில் வாய்ப்புகள் ஏற்படும். மூன்றில் ராகு வருவதால் புதிய முயற்சிகள் கைகூடும். மனக்குழப்பத்தை உண்டாக்கும் எண்ணங்கள் வேண்டாம், பயம் வேண்டாம். தியானம் செய்தல் மிக அவசியம். மகர ராசி அன்பர்களே, 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு செல்வ வளங்களும் வாய்ப்புகளும் அள்ளித்தரும் அற்புத வருடமாகும். சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கும்பராசி அன்பர்களே, கவனம் வேண்டும். சனி ஆட்சி. தவறுகள் செய்ய தூண்டினாலும் கவனம், எச்சரிக்கை வேண்டும். இரண்டில் ராகு சனி வக்கர நிவர்த்தி அடைந்து பணப்புழக்கம், புதிய முயற்சிகளில் வெற்றி மற்றும் புகழ் கிடைக்கும். கடன் வேண்டாம். பொருளாதாரம் ஏற்றம் இறக்கம் உண்டாகும். வார்த்தைகளில் கவனம் தேவை. யாரையும் ஏமாற்றாதீர்கள், ஏமாறாதீர்கள். நண்பர்களை நம்பாதீர். எதிர்பாலினம் இடத்தில் ஜாக்கிரதையாக இருங்கள். கும்பராசி அன்பர்களே, மனசோர்வு வேண்டாம். உங்கள் மனசோர்வு நீங்கினால் காலம் மாறிவிடும். முருகர் வழிபாடு அவசியம் பின்பற்றுங்கள்.
மீன ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு ஒரு அதிர்ஷ்டகரமான ஆண்டாகவே அமையப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை 2இல் குரு வருவதால் கொட்டி கொடுக்கப் போகிறார். 7இல் கேது வருவதால் வெளிநாட்டு யோகம், தொழில், வேலைவாய்ப்பு, புது முயற்சிகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையை பேணி காப்பது நல்லது. வெளிவட்டார் உறவுகளில் சற்று கவனம் தேவை. குறிப்பாக எதிர்பாலின மக்களோடு சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பேணி காப்பது நல்லது. மொத்தத்தில் இந்த ஆண்டு ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவே அமையப்போகிறது.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய 2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.